ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, முந்திரி பருப்பு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் தேங்காய். இது வந்து அல்சர் வந்திருந்தால் நம்ம எப்போவும் இடியாப்பம், ஆப்பம் அப்படி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி சாதம் செய்யும் போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் வச்சு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தாளிப்பு பொருட்களை ஆட் பண்ணி, இப்போ தாளிப்பு பொருட்கள் நல்லா வதங்கி வந்ததும் அதில் நம்ம மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா சுருண்டு வந்ததும் இதில் கொஞ்சமாக ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு இப்போது அது நல்லா வதங்குற வரைக்கும் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற கேப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் வச்சு தேங்காய் பால் கொண்டு வந்துடலாம். இப்போது தேங்காய் பால் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சி கொண்டு வந்த தேங்காய் பாலை நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு ஒரு எயிட் மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா லைட்டாக சாப்பாடு வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இது தம் போடணும். இது நல்லா சிம்லேயே இருந்து தம் போட்டிங்கன்னா சுட சுட நம்மளுக்கு அல்டிமேட்டாக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். இதை நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றி சுட சுட சர்வ் பண்ணோன்னா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சிம்பிளான ஒரு கிரேவி பார்த்தலாம். இது செய்ய ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கேரட், கோஸ் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது அரைக்கிறதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை, மிளகு, பட்டை இது எல்லாத்தையும் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்க வெங்காயம் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிட்டு நம்ம இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேரட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா கிளறிக்கோங்க. இது லைட்டாக கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கணும்.
பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இதில் லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்மளும் லைட்டாக அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு டம்ளர் ஆட் பண்ணால் போதும். இது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறமா கரம் மசாலா, இது நாலுத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இதை கிளறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். திரும்ப இன்னொரு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சுட சுட கேரட் கோஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சாதத்தோட சர்வ் பண்ணிடலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.